இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பூர் மாநகரத்தில் பல ஆயிரம் பனியன் நிறுவனங்கள் இருக்கின்றன. இங்கு லட்சக்கணக்கானோர் வேலை பார்க்கிறார்கள். திருப்பூர் மாஸ்கோ நகரில் முப்பத்தி மூணு வயது பெண்ணுக்கு திருமணமாகி கணவர் மற்றும் இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். மங்களம் ரோடு கேவிஆர் நகரை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது இளைஞர் ஒருவர் பனியன் நிறுவனத்தில் சூப்பர்வைசராக வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் கேவிஆர் நகரை சேர்ந்த அந்த இளைஞருக்கும் மாஸ்கோ நகரை சேர்ந்த அந்த திருமணமான பெண்ணுக்கும் இடையே வேலை பார்க்கும் இடத்தில் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் அவர்களுக்கிடையே கள்ளக்காதலாகவும் மாறியுள்ளது. இரண்டு பேரும் தனிமையில் அடிக்கடி சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். கடந்த நாலு மாதமாக முப்பத்தி மூணு வயது பெண்ணுடன் இந்த இருபத்தி ரெண்டு வயது இளைஞர் மோட்டார் சைக்கிளில் வெளியிடங்களுக்கு சென்று காட்டு பகுதிகளில் ஒதுங்கி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். அப்படிதான் சம்பவம் நடந்த அன்றும் மாலை நேரத்தில் தனிமையில் சந்திக்க இடம் தேடி திருப்பூர் பகுதிகளில் அலைந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தனிமையில் சந்தித்து ஜாலியாக இருக்க இடம் கிடைக்கவில்லை. இதனிடையே கணியாம்பூண்டி டாஸ்மாக் கடை அருகே ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டுப்பகுதிக்கு அந்த முப்பத்தி மூணு வயது பெண்ணை இந்த இருபத்தி ரெண்டு வயது இளைஞர் அழைத்து சென்றுள்ளார். அங்கு இரண்டு பேரும் நெருக்கமாக கொஞ்சி பேசி கொண்டிருந்ததை கவனித்த நாலு பேர் கொண்ட கும்பல் திடீரென அவர்களின் அருகே சென்றனர். இதை பார்த்து மிரண்டு போன அந்த கள்ளக்காதல் ஜோடி என்ன செய்வது என்று தெரியாமல் பயந்தனர். அப்போது அந்த கும்பல் இரண்டு பேரையும் மிரட்டி அந்த பெண்ணினிடமிருந்து பணத்தை கேட்டு மிரட்டியதுடன் நகைகளை கழட்டி கொடுக்குமாறும் மிரட்டியுள்ளனர். இதில் பயந்து போன அந்த பெண் தான் அணிந்திருந்த தங்க சங்கிலி, கம்மல், மோதிரம் உள்ளிட்ட ஆறு பவுன் நகைகளை கழட்டி அந்த கும்பலிடம் கொடுத்தார். அதன் பிறகு அந்த கும்பல் பெண்ணிடம் அத்துமீறவில்லை. அப்படியே நகைகளை மட்டும் வாங்கி கொண்டு எஸ்கேப் ஆகிவிட்டனர். இந்த சம்பவத்துக்கு பிறகு கள்ளக்காதல் ஜோடி அங்கிருந்து புறப்பட்டு நேராக திருமுருகன் பூண்டி போலீஸ் நிலையத்துக்கு சென்று இது பற்றி புகார் கொடுத்தனர். இதனை அடுத்து திருமுருகன் பூண்டி போலீசார் கள்ளக்காதல் ஜோடியை அழைத்து கொண்டு சம்பவம் நடந்த இடத்துக்கு சென்று விசாரித்தனர். அது காட்டுப்பகுதி என்பதால் சுற்று வட்டாரத்தில் கண்காணிப்பு கேமரா என்பது அந்த பகுதிகளில் இல்லை. அந்த பெண்ணிடம் ஆறு பவுன் நகையை திருடியது யார் என்பது குறித்து கண்டுபிடிக்க முடியவில்லை. இது குறித்து அந்த பெண் கொடுத்த புகாரின் பேரில் திருமுருகன் பூண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். அதே நேரத்தில் போலீசார் கள்ளக்காதலில் ஈடுபட்ட பெண்ணுக்கும் இளைஞருக்கும் புத்திமதி கூறினார்கள். முறை தவறிய உறவு தவறில்லை என்கிற பெயரில் காட்டுப்பகுதியில் இப்படி செய்வது பெரிய குற்றங்களுக்கே வழிவகுக்கும் என்றும் இது போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும் என்றும் போலீசார் அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர். இருபத்தி ரெண்டு வயது இளைஞருடன் காட்டுப்பகுதியில் ஒதுங்கிய பெண்ணிடம் மர்ம கும்பல் நகையை பறித்து சென்ற சம்பவம் திருப்பூரில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.